மாட்டு கொம்புல குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ செய்யலாம் வாங்க. வெனஸ்டே மார்னிங் காலைல எந்திரிச்ச உடனே என்ன சமைக்கிறதுனே தெரியல. அப்பதான் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ண உடனே இந்த ஒரு பொருள் இருந்துச்சு. இதை ஒரு டைம் டேஸ்ட் பார்த்தீங்கன்னாவே போதும், அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. மாட்டு கொம்பு இல்லைங்க, மாசி கருவாடு. www.karuvattukadai.com அப்படிங்கிற வெப்சைட்ல தான் இந்த கருவாடு எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த மாசி கருவாட்டு குழம்பு செய்யறதுக்கு 20 சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். முன்னாடி காட்டின இந்த கருவாட்டை அம்மி யூஸ் பண்ணி பொடி பண்ணிக்கலாம். மிக்சி வேண்டாம். நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்து கடுகு, 4 வெந்தயம், கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் பூண்டு சேர்த்து நல்லா வணக்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வணங்கிருச்சா? இப்போ பொடி பண்ண கருவாட்டை சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு 2 டம்ளர் சுடுதண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேகிற கேப்ல இந்த அளவுக்கு புளி எடுத்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கடைசியாக இந்த புளி தண்ணி ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இறக்கிடலாம்.
என்ன வாசனை செம்மையா இருக்கு.
இந்த மாசி கருவாட்டிலையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் போட்டிருக்க கவுனோட லிங்கை இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்லயும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 390 ரூபாய்க்கு மிந்த்ரா ஆப்ல தான் வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட்டை நான் வீடியோலேயே டேக் பண்றேன், தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க.